ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மகிழ்நனின் மாடித்தோட்டத்தில் சின்னதாக ஒரு அறுவடை பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு வெண்டைக்காய் எடுத்துக்கிறேங்க. எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக நீட்டாக காய்ச்சிருக்கு பாருங்கள் வெண்டைக்காய். ஆனால் வெண்டைக்காய் வந்து ஒரு நாளைக்கு ஒரு 7-8 செடி வச்சுருந்தோம்னா ஒரு வீட்டுக்கு டெய்லி ஒரு 5 காய் 6 காய் கிடைக்குங்க. அதை சேர்த்து ஒரு 4 நாளைக்கு ஒரு முறை சாம்பாரோ இல்லை புளிக்குழம்போ வச்சுக்கலாங்க. இப்போ இது ஒரு 3 வெண்டைக்காய் எனக்கு கிடச்சிருக்கு. இன்னும் ஒரு வெண்டைக்காய் இருக்குன்னு நினைக்கிறேங்க. ஒரு செடியில் தான் இங்கே உள்ளே இருக்குங்க. அப்போ எடுத்துகிட்டு வந்துடுறேன். மொத்தம் 4 வெண்டைக்காய் இன்றைக்கி கிடச்சிருக்குங்க. இன்னும் ஒரு 4 நாள் பொறுத்து இதே மாதிரி 4 4 வெண்டைக்காவாக எடுத்து நான் சாம்பார் புளிக்குழம்பு வச்சுப்பேங்க. வெண்டைக்காய் மட்டும் ஒரு 7-8 செடி வைக்கணுங்க ஒரு வீட்டுக்கு. அப்போ தாங்க நமக்கு நிறைய கிடைக்கும். ஆனால் 2 நாள்லேயே நம்ம வந்து இந்த வெண்டைக்காயை வந்து பார்த்து பார்த்து எடுத்துடணுங்க. இல்லைன்னா முத்திடும். முத்திடுச்சுன்னா அது வேஸ்ட்டாக போகுங்க. அப்புறம் விதைக்கு தான் அதை விடணும் நம்ம. அடுத்து வந்து புதினாவை எடுத்துக்கிறோங்க நம்ம. இது புதினாங்க. புதினாவை கட் பண்ணி எடுத்துக்கிறேங்க. நைட்டு வந்து புதினா சட்னி பண்ணலாம் இட்லிக்கு அப்படின்னு. புதினா வந்து ரொம்ப நல்லதுங்க உடம்புக்கு. எல்லாருக்குமே தெரியும், எல்லாத்துக்கும் யூஸ் ஆகும். இது ஒரு குச்சி வச்சா போதுங்க, நல்லா வந்துருங்க. ஒரு தொட்டியில் மண் உரமும் சேர்த்து ஒரே ஒரு 2-3 தண்டு நம்ம கட் பண்ணி கடையில் வாங்கினீங்கன்னா கூட ஒரு 2-3 தண்டு நீங்கள் பால்கனிலேயே கூட வளர்க்கலாங்க வீட்டில். அழகாக வந்துடும் இந்த கொத்தமல்லி. இது வந்து புதினா வந்து புதினாவையும் எடுத்துக்கிட்டேங்க. சாமந்தி பூங்க, நாட்டு சாமந்தி எல்லோ கலர் எவ்வளோ பூத்துருக்கு பாருங்க. இதை நான் அப்படியே கட் பண்ணி எடுத்துருக்கேங்க சாமிக்கு போடுறதுக்கு. இதுவும் நான் கட்டிங்ஸ் போட்டு வச்சுருக்கேங்க. இப்போயே போட்டு வச்சுக்கிட்டா நல்லது. அப்போ தான் நிறைய பூ வந்து நமக்கு கிடைக்கும், நிறைய செடி இருந்தால் தான். இதுவே பாருங்கள், ஒரு தொட்டிலே இவ்வளோ பூக்கள் நமக்கு கிடைக்குது. அழகாக இருக்குங்க. இந்த எல்லோ கலரில் வாடவே வாடாதுங்க. ஒரு வாரம் ஆனாலும் சாமிக்கு வச்சோம்னா அந்த ஃபோட்டோவில் நல்லா இருக்குங்க பார்க்கறதுக்கு அழகாக. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எடுத்த காய்கறிகள்லாம் வந்து நாங்கள் உங்களுக்கு எடை போட்டு காட்டுறோம். ஃபஸ்ட்டு இந்த பிளேட் எவ்வளோ வெயிட்டுன்னு டேர் பண்ணிடுறோங்க, மைனஸ் பண்ணிடுறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாங்கள் எடுத்த காய்கறியெல்லாம் வந்து உங்களுக்கு வெயிட் போட்டு காட்டுறோங்க. இந்த பிளேட்டை வந்து நாங்கள் மைனஸ் பண்ணிட்டோங்க, டேர் பண்ணிட்டோம். இப்போ ஃபஸ்ட்டு அவரைக்காய் எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போங்க. அவரைக்காய் நான் ஏற்கனவே சொன்னேன் எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ பார்ப்போங்க. ஆசையாக இருக்குங்க அவரைக்காய் வெயிட் போடும் போதே எங்களுக்கு ஒரே சந்தோஷமாக இருக்குது. இருடா பார்க்கலாம்.
மொத்தம் 725.
725 கிராம் இருக்குங்க. 3/4 கிலோக்கு 25 கிராம் கம்மியாக இருக்குது.
ம்.
ரொம்ப ஹாப்பிங்க எங்களுக்கு. அடுத்து வந்து கத்திரிக்காங்க. கத்திரிக்காய் எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம். பிளாக் பியூட்டிங்க. இப்போ மொத்த கத்திரிக்காவும் சேர்த்தே நாங்கள் உங்களுக்கு எடை போட்டு காட்டுறோம். இப்போ எல்லா கத்திரிக்காவும் எடுத்து வச்சுட்டேங்க, அறுவடை பண்ணதெல்லாம். இப்போ எவ்வளோ வெயிட் இருக்குன்னு பார்ப்போங்க.
581.
581.
கம்மியாக இருக்க மாதிரி இல்லை?
கம்மியாக இருக்கே. அது கட் பண்ணிடலாமா?
ஏ.
அதை
இப்போ வந்து
ஓகேங்க, இப்போ வந்து கத்திரிக்காய் வந்து எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். 1 கிலோ 300 கிராம் இருக்குங்க. 1 கிலோக்கு மேலே 1.25 கிலோங்க. ரொம்ப நான் பண்ணதுலேயே பெரிய ஹார்வெஸ்ட்டுங்க இன்றைக்கி கத்திரிக்காய் வந்து. ரொம்ப ஹாப்பிங்க. அடுத்து வந்து நாங்கள் புதினா கொஞ்சம் ஹார்வெஸ்ட் பண்ணிக்கிட்டோம். புதினா கொஞ்சம், முருங்கைக்காய் 2ங்க. அப்புறம் வெண்டைக்காய் ஒரு 4 வெண்டைக்காய் எடுத்துக்கிட்டோம். அப்புறம் பூக்கள் அறுவடைங்க. பச்சை மிளகாய், சுண்டைக்காய். அடுத்து இது புதினாங்க. வெண்டைக்காய் 4 எடுத்தோம், 2 முருங்கைக்காங்க. இதனோட வெயிட்டையும் சேர்த்து போட்டுடுறோங்க. இதை
336 அந்த மாதிரி இருக்கு.
336 கிராம் இருக்குங்க இது. அடுத்து வந்து சுண்டைக்காங்க. இந்த இருங்க, இந்த தட்டிலே தான் நான் அது போட்டுருக்கேன் அவருக்கு. அடுத்து சுண்டைக்காய் பார்க்கலாங்க எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு. பச்சை சுண்டைக்காய் நிறைய இருக்குங்க. பச்சை மிளகாய் தனியாக போட்டுக்கலாமா?
ம்.
எவ்வளோ இருக்குது பாருங்க சுண்டைக்காய்.
360 அந்த மாதிரி இருக்கு.
360 கிராம் இருக்கா சுண்டைக்காய்?
ம் ம்.
பச்சை சுண்டைக்காய் 360 கிராமுங்க. 1/4 கிலோக்கு மேலேயே எங்களுக்கு இன்னைக்கு கிடச்சிருக்கு. போன வாரமும் நாங்கள் அரை கிலோ சுண்டைக்காய் எடுத்தோம். இன்னைக்கு 336 கிராம் இருக்குங்க. இப்போ பச்சை மிளகாங்க, பச்சை மிளகாவையும் காட்டிடுறோம். இன்னைக்கு எடுத்த பச்சை மிளகாய் அதே தட்டு தாங்க, மைனஸ் பண்ண தட்டுலேயே தான் நாங்கள் பச்சை மிளகாவையும் வச்சு எடுக்கிறோங்க.
இது வந்து 178 அந்த மாதிரி இருக்கு.
178 கிராம் இருக்குங்க.
ம்.
200க்கு கம்மியாக இருக்கு. போதுங்க, இது போதும். நம்ம ஒரு வாரத்துக்கான பச்சை மிளகாய், நம்ம வீட்டுக்கு தேவையான பச்சை மிளகாய் கிடச்சிருச்சுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் ஹார்வெஸ்ட் பண்ணதெல்லாம் உங்ககிட்ட நாங்கள் வச்சு காட்டுறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாங்கள் அறுவடை பண்ண காய்கறிகள் பூக்கள்ங்க எவ்வளோ நிறைய இருக்குது பாருங்கள். மிகவும் சந்தோஷம். இந்த மகிழ்ச்சியோடு இந்த வீடியோவை நாங்கள் முடிச்சுக்கிறோம். Okay friends, bye.